கோவை மெட்ரோ திட்டம் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு திமுக எப்பவும் போல பொய் பிரச்சாரத்தை சொல்லிட்டு வராங்க. 20 லட்சத்துக்கும் கம்மியான மக்கள் இருப்பதனால் நிராகரிக்கப்பட்டது, பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடியும் வஞ்சகம் பண்றாங்க அப்படின்னு எப்பயும் போல அடுக்கடுக்கான பொய் பிரச்சாரங்கள். முதல்ல இந்த திட்டம் நிராகரிக்கப்படவில்லை, திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஏன் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றதுன்னா, ஒரு காலத்துல தமிழகத்துல திறமை வாய்ந்த அதிகாரிகள் மிக சிறப்பான திட்டமிடல்லாம் செய்துட்டு இருப்பாங்கன்னு பேர் வாங்கின தமிழ்நாடு, திமுக அரசு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்தவர்களே எல்லா விஷயத்திலும் படுபாதாளத்துக்கு போன மாதிரி ஒரு டிபிஆர், டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பண்றது கூட துப்பில்லாத ஒரு அரசாங்கமாக அனைத்து தகவல்களையும் தவறாக கொடுத்ததனால் மத்திய அரசாங்கம் திரு கிளாரிபிகேஷன்ஸ் கேட்டு திருப்பி அனுப்பியிருக்காங்க. 20 லட்சம் மக்கள் தொகையினால் அவர்கள் திருப்பி அனுப்பவில்லை. நீங்கள் தயாரித்து அனுப்பிய ஒரு கேடுகெட்ட கேவலமான பிராக்டிக்கலி not feasible ரிப்போர்ட்டை நீங்க அனுப்புனதுனால உங்க மூஞ்சில தூக்கி அடிச்சிருக்காங்க ரிப்போர்ட்டை. நீங்க என்ன பண்ணணும்னா, உருப்படியான ஒரு மெட்ரோ ட்ரெயின் ப்ராஜெக்ட் பண்ணி மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி அது பண்ண முடியும் அப்படின்னு அவர்கள் சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும்தான் அந்த திட்டத்துக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. ஒரு டிபிஆர் பண்றதுக்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மெட்ரோ திட்டத்தை நிராகரித்து விட்டது என்று பொய் சொல்வதை உடனடியாக நிறுத்த வேண்டும். மத்திய அரசாங்கம் அனுப்பியிருக்கக்கூடிய 3 பேஜ் பக்கம் எங்க கிட்ட இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி சார்பா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இதை நாங்க எடுத்துட்டு போய் சேர்ப்போம். உங்க பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம்.